சாமி, இந்த தங்கலாம் படம் மொக்கையா இருக்குதுன்னாங்க.
ஏம்மா? ஆ. மொக்கையா இருக்கா?
ஆ.
சரி, நீ எப்ப அந்த படம் பார்த்த? நான் தான் கூட்டிட்டு போகணும் தியேட்டருக்கு. நான் கூட்டிட்டு போகல. எனக்கு தெரியாம நீ எங்கேயோ போய் படம் பார்த்துட்டு வந்துட்டியா?
நான் படம் பார்க்கல சாமி.
சரி, படம் பார்க்கல.
ஆ.
அப்புறம் எப்படி மொக்கையா இருக்குன்னு உன்னால சொல்ல முடியுது?
அதான் ஃபேஸ்புக்கு யூடியூப் எல்லாம் இருக்குதுல்ல, அதில் போட்டிருந்தாங்க, நான் அதை பார்த்தேன்.
ஆமா. ஓஹோஹோ! அப்ப நீயும் வந்து அந்த அ சுய அறிவு இல்லாத கூட்டத்தோட நீயும் சேர்ந்துட்டியா?
என்னடா இது இப்படி சொல்கிற?
அம்மா, அதான் உண்ம. அதாவது நீ படமே பார்க்கலைங்கிற.
ஆமாம்.
பார்க்காமயே வந்து நீ ஃபிக்ஸ் பண்ற.
ஆ.
இப்படித்தான் அப்படின்னா, அப்ப என்ன ஆகுதுன்னா, இன்னொருத்தன் உன்னைய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றான். அதாவது முடிவ யாரோ ஒருத்தரோட முடிவ வந்து உன் மேல திணிச்சு விட்டு, நீயும் அத கேட்டு இப்ப சொல்ற பாத்தியா?
ஆ.
இது இது எக்ஸாம்பிள் என்ன தெரியுங்களா?
ஆமாம் சாமி.
இந்தியன் டூ படம் பார்த்தவங்களுக்கு இது எக்ஸாம்பிள் நான் வந்து இப்ப சொன்னா உங்களுக்கு கிளியரா புரியும். நாலே பேரு கம்பேக் இண்டியன் போட்ட உடனே, அப்படியே ஆட்டு மந்தைகளாட்ட பின்னாடியே அத்தனை பேர் வந்து உலகம் முழுக்க கம்பேக் இண்டியன், கம்பேக் இண்டியன் போட்டாங்க.
ம். ஆமாம்
சரி, ஓகே. அது கூட நல்ல விஷயத்துக்கு போடுறாங்க சரி. அதே நாலு பேரு கோ பேக் இண்டியன் போட்டோம்னா, இதே மறுபடியும் உலகம் முழுக்க வந்து go back Indian, go back Indian போட்டா, அப்ப அந்த நாலு பேர் தான் டிசைட் பண்றதா?
ஆமாம். அப்போ ஒரு படத்தை பா நாலு பேர் பார்த்தா அதை டிசைன் பண்ணி.
இல்ல படம் மட்டும் இல்ல. எந்த விஷயமா இருந்தாலும், ஒரு நாலு பேர் இல்ல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து டிசைட் பண்றத தான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணணுமா?
ஆ.
நம்மளுக்குன்னு இந்த சுயமா புத்தி கிடையாதா? நம்மளுக்குன்னு அறிவு இருந்தா, அத என்ன ஏதுன்னு யோசிச்சு, அவன் சொல்றான் அதுக்கு நான் ஏன் அத சொல்லணும்?
ஆமாம். நாமளும் படம் பார்த்து அது கரெக்டாக நல்லா இருக்கா இல்லையா, எது இருந்தாலும் இருந்தா.
ம படம் மட்டும் இல்லம்மா. பொதுவா எல்லா கருத்துக்கும் சொல்றேன். நீ படத்திலேயே நிக்காத. நான் எல்லா கருத்துக்கும் சொல்றேன்.
ஆ.
எல்லா விஷயத்துக்குமே நம்மளுக்குன்னு ஒரு சுய அறிவு இருக்கு.
ஆமாம் சாமி.
இத ஒரு நாலு பேர் டிசைட் பண்றது, அவங்க சொல்றது தான்.
ஆமாம்.
இப்ப அவன் சொல்லிட்டான்னா உடனே எல்லாரும் அதையவே டேக் பண்றது, இல்ல அதையவே ஃபாலோ பண்றது, இது அதுதான் உண்மைங்கிறது.
ம்.
ஏன் இது அப்படிங்கிறது இப்ப மாறிட்டு இருக்கு. இந்த இந்த கலாச்சாரம்ங்கிறது இப்ப வந்து ரொம்ப மாறிடுச்சு. ஏன்னா, அ ஒரு சிலர் வந்து இந்த ஒரு ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்டு, இது ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு போட்டாங்கன்னா, உடனே வந்து எல்லாரும் போயிடுறது. உடனே போயிடுறது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ ஏதோ ஒரு வீடியோ வருதுன்னா, அது கீழ வந்து ஸ்டார்ட்டிங்ல என்ன கமாண்டோ, அத பொறுத்து தான் மக்களோட மனநல மனநிலை மாறும்.
அதே தான்.
அந்த வீடியோ பார்க்க கூட மாட்டான். கீழ வந்து அந்த கமாண்ட மொத கமாண்ட் அ ஏதாவது மோசமா போட்டிருக்கான்னா, அந்த வீடியோல என்ன இருக்குன்னு கூட தெரியாது. உடனே அதே அந்த ஆட்டு மந்தையாட்டம் அதையவே ஃபாலோ பண்றது. இப்ப ஏன்னா இது எங்களுக்கே நெறைய நடந்திருக்கு. இப்ப எங்கள ட்ரோல் பண்றவன் ஒரு சேனல் ட்ரோல் பண்ணான்.
ஆமாம் சாமி.
அ நான் கேட்டேன், "தம்பி எங்கள ட்ரோல் பண்றதுக்கு என்னப்பா இருக்குது?" அப்படின்னு. இல்லைங்கண்ணா, அ இந்த மாரி வந்து எங்கள ட்ரோல் பண்ண சொல்லி கீழ கமாண்ட் வந்துச்சு. நான் பண்ணேன் அப்படின்னு. அப்போ உனக்கு சுய புத்தி இல்லையா? சரி, ஒண்ணும் இல்ல. நீ போய் நம்ம சேனல பாரு. நீ எங்க சேனல பாரு. நீ ட்ரோல் பண்ற லெவலுக்கு நாங்க ஏதாவது பண்ணியிருக்கோமா பாரு அப்படின்னேன்.
ம்.
அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அந்த பையன கூப்பிட்டேன். அண்ணா சாரிங்கண்ணா, எல்லாமே ரொம்ப டீசென்ட்டா இருக்குங்கண்ணா.
ம்.
அ நம்ம வீட்ல இருக்க மாரி தாங்கண்ணா இருக்குன்னு. அப்போ உனக்கு எங்க அறிவு போச்சு?
ம்.
அடுத்தவன் சொல்கிறத கேட்டு நீ பண்ணுறேன்னா உனக்கு சுய அறிவு இல்லையா?
ஆமா.
ஸ்கூல் படிக்கலையா? இல்லை அம்மா அப்பா அந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்லித் தரலையா? அதே தான் இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு சேனலோட குரோத்து, அவங்களோட இந்த இப்போ டவுன் ஆகிறது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான்.
ஆமா சார்.
இந்த ட்ரோல் பண்ணுறவன் இல்லை மீம் போடுறவன் இவன் எல்லாம் என்ன பண்ணுறான்னா அவன் அவனுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லிடுறான். இந்த ஆட்டு மந்தை கூட்டம்னு சொல்கிறோம் பற்றியா, அந்த சுய அறிவு இல்லாத கூட்டம் என்ன பண்ணுதுன்னா அதை போய் கேட்ட உடனே அவங்களும் அதை முடிவு பண்ணிக்கிறாங்க.
ஆமா.
ஸோ வந்து பார்த்து, அதாவது உங்கள் முடிவை நீங்கள் எடுக்கிறது இல்லைங்கிறது இதில் தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன முடிவு, நம்ம என்ன சாப்பிடணுங்கிற கூட அடுத்தவங்க முடிவு பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்போ ஏன் பிரியாணி அதிகமாக சேல் ஆகுதுன்னா, பிரியாணி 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 வீடியோ போட்டு வீடியோ போட்டு எல்லாருக்கும் நம்ம மனசுக்குள்ளே வீ பிரியாணி திங்கணுங்கிற மாதிரி அவனுக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலோ இல்லையோ அதை அதை பற்றி ஐடியா கூட இல்லாமல் இருப்பான்.
ஆமா.
இப்போ எல்லாருக்கும் அது ஒரு தாட் வந்துருச்சு. ஹோட்டலில் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுங்கிறது இப்போ அப்போல்லாம் ரொம்ப ரேர் ஹோட்டலில் சாப்பிட்றது.
சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு.
இப்போல்லாம் வந்து தினம் ஹோட்டலில் சாப்பிட்ற அளவுக்கு அடுத்தவன் நம்மளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான். இது அவன் அவனுக்கு புரிஞ்சாதாங்க மாறும். எந்த
சுயமா நம்மளால முடிவு எடுக்க முடியல.
எடுக்க முடியும். ஏன் நம்ம அவனை இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டு நம்ம முடிவு பண்ணுறங்கிறது எனக்கு புரியல.
ஆமா. அதுதான்.
நமக்கு நமக்கு எங்கே அறிவு போச்சு? அறிவு இருக்கா இல்லையா? ஆ இப்போ நீ அம்மா சொன்ன மாதிரி அந்த படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, சூப்பராக இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்குங்க. எனக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா எனக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். நான் அதோட நிறுத்திக்கணும்.
ஆமா.
இதை நீ அடுத்தவன் வந்து இது நல்லா இருக்கு, இந்த படம் சுத்தமாக நல்லாவே இல்லைன்னு சொல்லி அடுத்தவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை வந்து அவங்கள ரொம்ப கட்டாயப்படுத்தி அவங்க மனசுக்குள்ளே திணிச்சு விட்டு அதை நீ பண்ண வைக்கிறது, அதையும் கேட்டு நம்ம பண்ணுறது ரொம்ப தப்பான விஷயம். இதான் லாஸ்ட் வார்னிங்மா. இனிமேல் இந்த மாதிரி போடுறாங்க, இது படம் நல்லா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
ஆ.
ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் போய் நின்று பாருங்க. ஒரே ஒரு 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 ஷாட் எடுக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகும், அதுக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும். போய் படம் பாருங்க, எந்த படமாக இருந்தாலும் பாருங்க, பிடிச்சா போய் பாருங்க.
புடிச்சா சந்தோஷப்படுங்க.
டைம் உங்களுக்கு டைம் ஒரு படம் அப்படிங்கிறது பொழுதுபோக்கு. உங்களுக்கு வந்து நிறையா ப்ரெஷர் இருக்கும், ஆஃபீஸில் எங்கேயா ப்ரெஷர் இருக்கும். அதை போய் ஒரு ரெண்டரை மணி நேரம் காசை கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்க. நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் பாஸ் ஆயிடுச்சு இல்லை, அதோட சந்தோஷப்பட்டு வாங்க.
அவ்வளோதான்.
அடுத்தவனை போய் இன்ஃப்ளூயன்ஸ், இந்த படம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதை நிறுத்துங்க. சத்தியமாக நிறுத்த மாட்டானுங்க, சத்தியமாக நிறுத்த மாட்டானுங்க.
அதுதான் உண்மைதான்.
ஏன்னா இவங்க வேலையே இதுதான். நம்ம அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுங்கிறத அடுத்தவன் தான் இனிமேல் முடிவு பண்ணுவான். காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், என்ன திங்கணும், இல்லை பாத்ரூம் போகணுமா வேண்டாமா, பல்லு விளக்கணுமா வேண்டாமாங்கன்னு முதல் கொண்டு அடுத்தவன் தான் டிசைட் பண்ணுவான் இனி ஃப்யூச்சரில். அதைப்படியே நீங்களும் நடக்கிற மாதிரி ஆயிரும். சொல்கிற சொல்லிட்டேன் அம்மா, இனிமேல் நீயா திருந்திக்குமா,
ஐயோ! நான் இன்னும் உஷாரா இருக்கிறேன் சாமி. யார் சொல்றதையும் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதையும் நான் செய்வேன்.
அவ்வளோதாங்க விஷயம்.
அவ்வளோதான்.